ஆ
ஏய் ஏய் யாரா அட யாரா சனினே மூக்கு சேர்ந்து கீழே தானே போடுவாங்க, அது என்ன பாயாசமா?
நன்னா இருக்குது.
அது
ஓயா சீமா, ஓ அம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி,
என்ன ஊமாக்கு மூக்கு தான்.
இது நம்ம மூக்கு நம்ம சளி. அண்ணன் குத்தில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையப்பா.
என்ன உங்களுக்கு அண்ணன் குத்தியா பொண்ணு இல்ல
அந்த பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கணியப்பா.
ம்
கவுத்துக்கணி சுத்தி முத்தி பார்க்கறான். சாம்பார் பக்தியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு போட்டு பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேட்குறான். நம்மளுக்கு ஊர் ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான், அவனுக்கு சூத்த கலப்புலையோ. வறுத்த மீனை வாரி வாரி வச்சாங்களே, எடுத்து நல்லா காராமணி கோதரா மாதிரி கோதனானே. ஐயோ சாப்பிட்றதுக்கு தான் கோதனானு. நீங்க பணியில எப்பம்மா சேர்க்க போறீங்க? நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாயம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் கேட்கறான். அப்ப மூணாவது சாப்பாட்டு வரல என்ன தான் போட்டு சாப்பிட்டுங்கிறான்.
அந்த கோழிக்கறியை ஊற்றி சாப்பிட்டுக்கிறாரு.
அப்படியா?
ஐயோ அம்மா, இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிக்கினுக்குது.
ஆ
இதை உள்ள இறக்கிறதுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டேன்.
எப்படி மாட்டிச்சா? இன்னைக்கு உங்களுக்கு மாட்டிச்சு அது மாதிரி.
ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. வாரி நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதுனானு. எப்பா உனக்கு என்னைக்குடா யமன் வருவான்?
ஏய் மூலிகை மூலிகை
ஐயோ ஒரு வா வாரி வச்சா அம்மா, ரசத்துல உப்பு இல்லை பாரு. உப்பு எடுத்தாருன்னா நானே குடு குடு குடுன்னு உள்ள ஒன்னார்.
எங்க
இதான் காட்டிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன?
ஏன்
ஐயோ அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும்.
என்னடா
சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவோம்.
ஏய் என்ன தவறான பேச்சு?
சால்ட்டு உப்புன்னு பக்கத்தில் இருக்கிற கோலம் மாவை வாரி சோத்துல கொட்டிக்கிறான் அம்மா.
என்ன எண்பது கிலோமீட்டர் ஆச்சு அவர் போச்சு, அவருக்கு தான் தெரியும்.
அம்மா இந்த பாவி நான் நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ ஓ உனக்கு என் பங்காளி எதுக்குடா ஆயிருங்க நீங்க? சாவு எடுக்க சொல்ல வாங்கி தரேன்ப்பா, போட்டு தானே நான் வாங்கி தரேன். எப்பா இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேண போட்டேன். வயிற்ற கலக்குச்சின்னு இடம் தேடினேன், வேடம் இல்லைன்னா வாசல்லையே பேண்டுக்கிறேம்மா. நான் முறுக்கு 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 பக்கத்துல படுத்திருந்த அந்த பாவி சும்மா இருக்க கூடாதா?
சீரியஸ் வாரி கொட்டுனா சீரியஸ் வாரி கொட்டுப்பா தெரியும்.
அத துவரம் பருப்பு ஒண்ணு. என் சீமா என் ராஜா அத துவரம் பருப்பு ஒண்ணு. இந்த போட்ட தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான், அவன் நக்கி பார்த்தான்.
ஏய் என்ன
அப்பா மாண்டாயோ, அப்பா மாண்டாயோ, அப்பா மாண்டாயோ, அப்பா மாண்டாயோ, அப்பா மடிந்தாயோ.
மன்னரை அடக்கம் செய்ய வேண்டாம். உடனே விரைந்து சென்று இளவரசை அழைத்து கொண்டு வா.
ஐயா அப்பாவை பாருப்பா.
ஐயோ
ஐயோ இந்த பேரு உடம்பு எவன் தூக்கி போவானோ?
அமைச்சரே, அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார்.
சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவங்கிட்ட.
அமைச்சரே, நானும் சின்ன சிறியவன், ஏதோ மரியாதை, என் தந்தை ராஜ மரியாதையோடு ஆடுகிறது.
செய்து முடிக்கிறேன். அழகர்கள்
ஐநூறு ரூபாய்க்கு ஆடுறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஆடுகிறான் உங்களுக்கு.
அழகர்களை செய்து முடிக்கிறேன். டேய், மன்னர் அடக்கம் செய்ய வேண்டாம்.
ஐயா இந்த யாருங்க எடுக்கிறது?
இதையா எப்படி சொல்ல?
இந்த யாருங்க எடுக்கிறது?
யார் எடுக்கிட்டா? உள்ள போய் பாரு, ஏகப்பட்ட பேர் தூங்குறான். எழுப்புடா, அடக்கம் செய்யலாம்.
ஆகட்டுங்க
போய் பாரு, காலை நீட்டிக்கிட்ட.
ஐயா. அப்பா முகத்தை பாருங்க ஐயா.
தூங்கலாமா?
அம்மா. ஐயோ அப்பா, அப்பாவா பாருப்பா.
ஐயோ பாத்தீங்களா ஆவி எவ்வளோ வேகமா உள்ள போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளோ வேகமா போகுது? குளிர்ல டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு போகுது. இரு நானும் வரேன் கோபாலு.
ஏய் எங்கடா போறா?
அமைச்சரே வாய விருந்து வைக்கிறேன் உனக்கு, சாப்பிட்டு போடா, சாப்பாடு வா.
என்ன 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 கூப்பிட்டியா? ஆமா
நான் கூப்பிட்டா நான் ஆமா என்ன சொன்ன?
நானா சொன்னா
என் நாட்டு மன்னர் என்னை தொட்டு தாலி கட்டவரை தொட்டு தாலி கட்டி இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும்போதுதான் அவருக்கு அறுபது வயது, எனக்கு நாற்பது வயசு அப்படின்னு சொல்லும் போது என்ன சொன்ன?
நானா சொன்னா
நாற்பது வயசு வரைக்கும் நான் கரம்பு ஏறிங்க அண்ணா.
யா யார் சொல்றது அந்த மாதிரியா?
இந்த ஊரை எந்த மாப்பிள்ளை என்ன ஓட்டு போல என்ன ஓட்டு போய் என்னடா பண்ணுவாங்க சொல்லலாமா?
நான் ஏன் சொன்ன அந்த மாதிரியா? ஐயோ நான் ஏன், ஐயோ நான், ஐயோ
சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லலாமா?
அப்பா ஐயா நான் அப்படியா சொன்னேன்?
சொல்லலாமா?
நாற்பது ஏக்கரா கரம்பா கிடக்குது, அதை ஓட்டி மல்லா கொட்டை பொண்ணு நானும் மதன்குமார் பேசிக்கிறோம்.
கூட்டு கூட்டு சேர்த்து பேசுறீங்களா? ஏய் ஏண்டா மல்லாட்டை எப்ப போடுவாங்க? மல்லா போட்டா ஆளை போட்டா. ஏய் சொல்லுவியா? அவ்வளவு இலக்காரமா போச்சுன்னு பார்த்தா ஏண்டா பூவும் பொட்டோடு இருந்தா அதுக்கு பேரு புகழ் வேறதான். ஆனா பொட்டு இருந்து பொட்டு இருந்து பூ இருந்து பூத்து மஞ்சள் இழந்து விதவை கோலத்தோடுனா எதை ஒன்னாலும் சொல்லுவேன்.
நான் என்ன
ஏய் நாள் பார்க்க சுப்பிரமணியம் விட்டுட்டு ஏழு ஏழு பூ கலகாட்ட இது போய் நான் என்ன பண்ண? அதான் வார்த்தை
அம்மா அம்மா தேவடி எனக்கு வெளியே எடுத்துக்கிட்டு இருக்குது.
வாடா
அம்மா அம்மா காப்பாத்துங்க அம்மா அம்மா ஐயோ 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 ஏய்.
அட அப்பையா.